Seetharaman serial திடீர்னு இப்ப முடிவுக்கு வர போறதா சொல்லப்பட்ட நிலையில ஏன் இந்த சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடிய போகுது, இதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ஜோ அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல கடந்த வருஷம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் சீதாராமன். இந்த சீரியல்ல ஆரம்பத்துல நடிகர் ஜோ மற்றும் நடிகர் பிரியங்கா நல்காரி அவர்கள் தான் மெயின் லீடா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா கடந்த ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி நடிகை பிரியங்கா அவர்கள் ஒரு சில காரணங்களால சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இவங்க எப்போ சீரியலை விட்டு போனாங்களோ அப்போல இருந்தே சீரியலோட டிஆர்பி படிப்படியா குறைய தொடங்கி இப்ப ரொம்பவே மோசமான டிஆர்பியா தான் எடுத்துட்டு வருது. இதோட விளைவு அடுத்து ஒரு சில வாரத்தோட இந்த சீரியல் முடிய போறதா சொல்லிருக்காங்க. இதுல பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இப்ப இந்த சீரியல்ல ராம் கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர நடிகர் ஜோ அவர்கள் எனக்கு இந்த சீதாராமன் சீரியல் மிகப்பெரிய பிரேக் த்ரோவா கொடுக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரியே ஸ்டார்டிங்ல பிரியங்கா இருக்கிற வரைக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்த எங்க சீரியல்ல ரொம்பவே சூப்பரா கொண்டாடினாங்க. ஆனா எப்போ அவங்க சீரியலை விட்டு போனாங்களோ அதுல இருந்து எங்க சீரியலோட ரெஸ்பான்ஸ் கம்மியா ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்னதான் இப்ப வந்திருக்கிற நடிகை ஸ்ரீ பிரியங்கா நல்லா நடிச்சாலும் அவங்கள ரசிகர்கள் பெருசா ஏத்துக்க மாட்டாங்க. இதனால டிஆர்பி ரொம்பவே மோசமா ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து சில புது சீரியல்கள்லாம் வரப்போகுது. இதனால ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற சீரியல் அவசர அவசரமா முடிச்சிட்டு வராங்க. அதுல இப்போ எங்க சீரியலும் முடிய போகுது. இதை நிஜமாவே ஏத்துக்க முடியல. இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா எங்க சீரியலும் நல்லா போகும். ஆனா எங்களுக்கு இப்போ அது கொடுத்து வைக்கல அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சீதாராமன் சீரியல் முடிய போறத பத்தியும் நடிகர் ஜோ சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.